Hi hello friends, welcome to Thirumbi Paar channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மொத்தமாக ரொம்ப ரொம்ப அருமையான 4 கிடாரி கன்று விற்பனைக்காக வந்திருக்குங்க. இந்த 4 கன்றுகளுமே ஒரு வருஷத்து கன்றுன்னு சொல்லியிருக்காரு. அதாவது மாட்டு வியாபாரி ராஜா அவரிடத்துல தாங்க விற்பனைக்காக இருக்குது. ரொம்ப ரொம்ப சூப்பரான கன்று. கன்றுகளை பொறுத்த வரைக்கும் எந்த வகையிலுமே குறை சொல்ல முடியாதுங்க. கன்றுகள் பாருங்கள், எந்த அளவுக்கு நல்லா சதை பிடிப்பாக, எந்த அளவுக்கு நல்லா தரமாக இருக்குன்னு சொல்லி. இந்த கன்றுகள் சத்தியமாலும் சொல்கிறேன், நல்ல தரமாக இருக்குது. நீங்கள் நேரில் போய் பாருங்கள். நேரில் போய் பார்த்தீங்கன்னா கன்றை விட்டுட்டு வர்றதுக்கு மனசே வராது, உடனே வாங்கிட்டு வருவீங்க. ஏன்னா அந்த அளவுக்கு நல்ல பெருங்கூட்டான கிடாரி கன்று, நல்ல சதைப்பிடிப்போடு வச்சுருக்காரு. அதே மாதிரி இது பார்த்திங்கன்னா நல்லா சுழி சுத்தமாக இருக்குது, தண்ணி திணிக்கும் நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்காரு. எந்த ஒரு குறையுமே கிடையாதுங்க. என்னிடத்துல விற்கக்கூடிய கன்றுகள் எல்லாமே நல்லா தரமாக தான் இருக்கும். எந்த ஒரு குறையான கன்றுகள் எதுவுமே நான் வாங்கி சேல்ஸ் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. கண்டிப்பாக நீங்கள் வாங்கிக்காங்க. நீங்கள் நேரில் போய் பார்த்து வாங்குறதா இருந்தால் மகுடஞ்சாவடி, சேலம் மாவட்டம் மகுடஞ்சாவடிக்கு பக்கத்தில் அழகப்பம்பாளையம் புதூர் என்ற பகுதியில் தான் விற்பனைக்காக இருக்குங்க. இந்த கன்றுகளுடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா மார்க்கெட் வேல்யூ 80,000 ரூபா வருது. வீட்டில் விற்பனை செய்கிறதுனால 72,000 ரூபாய்க்கு கொடுத்துறதா சொல்லியிருக்காருங்க. நல்ல தரமான கன்றுங்க, கண்டிப்பாக வாங்கிக்காங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. நீங்கள் எங்கே போனாலும் இந்த ரேட்டுக்கு இந்த மாதிரி கன்று கிடைக்குமா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா டவுட் தான். ஏன்னா அந்தளவுக்கு நல்ல பெருங்குட்டாக நல்ல சதைப்பிடிப்பாக இருக்குது. கன்று பாருங்கள், முக லட்சணமான கன்று, நல்ல ஜாதி கன்றுங்க. கண்டிப்பாக வேணும்னா கால் பண்ணி பேசி வாங்கிக்காங்க.